வணக்கம் மகளே. தஞ்சை மாவட்டம் மல்லிப்பட்டினம் அருகே சின்னமலையை சேர்ந்தவர்தான் முத்து. இவர் ஒரு மீனவர். இவரது மனைவிதான் ராணி. இவரது மூத்த மகள்தான் ரமணி, வயது 26. MA BEd பட்டதாரியான இவர் கடந்த ஜூன் மாதம் முதல் மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் வேளாண்மை குழு மூலமாக தற்காலிக ஆசிரியராக நியமனம் செய்யப்பட்டு வேலை பார்த்து வந்தார். 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தமிழ் பாடம் எடுத்து வந்தார். இந்த நிலையில்தான் நேற்று காலை பள்ளிக்கு சென்ற ரமணி ஓய்வறையில் இருந்துள்ளார். அப்போது ஓய்வறைக்குள் திடீரென புகுந்த 30 வயது மதிக்கத்தக்க இளைஞர் தான் கையில் வைத்திருந்த கத்தியால் ரமணியின் வயிறு, கழுத்தில் சரமாரியாக குத்தியுள்ளார். இதில் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்த ரமணி மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தகவலறிந்து விரைந்து வந்த போலீசார் பள்ளி மாணவர்கள் பிடித்து வைத்திருந்த இளைஞரை மீட்டு காவல் நிலையம் கொண்டு வந்து விசாரணை நடத்தினார்கள். இதில் அவர் சின்னமலையை சேர்ந்த மீனவரான கூட்டுறவு சங்கத்தின் முன்னாள் தலைவரான பன்னீர்செல்வத்தின் மகன் மதன், வயது 30 என்பது தெரியவந்தது. போலீசாரிடம் அவர் அளித்த வாக்குமூலத்தில் மதன் கூறியிருப்பது என்னவென்றால், ரமணியும் நானும் ஒரே பகுதியை சேர்ந்தவர்கள். இருவரும் 2 ஆண்டுகளாக காதலித்து வந்தோம். இதை எனது பெற்றோரிடமும் தெரிவித்தேன். இதனால் ரமணியை திருமணம் செய்து வைப்பதற்காக கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு எனது பெற்றோர் ரமணியின் வீட்டிற்கு சென்று பெண் கேட்டனர். அதற்கு ரமணியின் பெற்றோர், எனது மகள் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார், மீன்பிடி தொழில் செய்பவனுக்கு என்னுடைய மகளை தர விருப்பம் இல்லை என கூறிவிட்டனர். இதனால் நான் நேற்று காலை 10:10 மணியளவில் ரமணி வேலை பார்க்கும் பள்ளிக்கு சென்று அவரை சந்தித்து பேசினேன். அதற்கு ரமணி எனது பெற்றோருக்கு இந்த திருமண விவகாரத்தில் விருப்பம் இல்லை எனவும், எனக்கு வேறு இடத்தில் மாப்பிள்ளை பார்த்து வருகிறார்கள், அவரை தான் நான் திருமணம் செய்ய உள்ளேன் எனவும் கூறினார். இதனால் ஆத்திரமடைந்த நான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் ரமணியை குத்தினேன் என அவர் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இதற்கிடையே ஆசிரியர் ரமணியின் உடலானது பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு நேற்று மாலை அவரது பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதையடுத்து வீட்டுக்கு கொண்டு வரப்பட்ட அவரது உடலுக்கு அமைச்சரான அன்பில் மகேஷ், KV Chezhiyan, எம்பியான முரசொலி உள்ளிட்டோர் அஞ்சலியும் செலுத்தினர். இரவு 7 மணிக்கு இறுதி சடங்கு செய்யப்பட்டு அந்த பகுதியிலுள்ள சுடுகாட்டில் தகனமும் செய்யப்பட்டது. இந்த நிலையில்தான் கைது செய்யப்பட்ட மதனை போலீசார் நள்ளிரவு 12 மணிக்கு பேராவூரணி குற்றவியல் நீதிமன்ற நீதிபதியான அழகேசனின் பட்டுக்கோட்டையில் உள்ள இல்லத்தில் ஆஜர்படுத்தினர். மதனை வரும் டிசம்பர் 3ஆம் தேதி வரை சிறையில் அடைக்க நீதிபதியும் உத்தரவிட்டார். இதையடுத்து மதனை புதுக்கோட்டை சிறையிலும் அடைத்தனர். இந்த நிலையில்தான் ஆசிரியர் குடும்பத்துக்கு இரங்கல் தெரிவித்த முதலமைச்சரான மு.க. ஸ்டாலின் 5 லட்சம் ரூபாயை நிவாரணமாக வழங்கப்படும் என அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து பட்டுக்கோட்டை DRO அலுவலகத்தில் இன்று தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சரான KV Chezhiyan ஆசிரியரான ரமணியின் தாயாரான முத்துராணியிடம் 5 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை வழங்கினார். அப்போது தங்களது குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்று ஆசிரியரான ரமணியின் குடும்பத்தினர் அமைச்சரிடம் கோரிக்கை மனுவும் வழங்கினர்.